அப்பப்போ எப்போ யோசித்து ஒரு காதல் கதையாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்களோ அப்போதான் நல்ல ஒரு தரமான எபிசோட Siragadikka Aasai சீரியலால் கொடுக்க முடியுது. முத்துவும் மீனாவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்பப்போ கோவம் வர மாதிரி நிறைய நடந்துப்பாங்க. மனுஷங்களே அப்படி தான் வச்சுக்கோங்க. யார் மேலேயும் நமக்கு எப்போ ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக அன்பு இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. கோபம் வரும், அதுக்கப்புறம் வந்து ஒரு எரிச்சல் வரும், அதே சமயத்தில் அன்பு வரும், எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி தான் முத்துவோட கதாபாத்திரமும் அப்படி தான், மீனாவோட கதாபாத்திரமும் அப்படி தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு எபிசோடில் அழகாக வந்து சில விஷயங்கள்லாம் காமிச்சாங்க. முத்து எந்த அளவுக்கு வந்து மீனாவை மிஸ் பண்ணுறாரு, மீனா எந்த அளவுக்கு முத்து மிஸ் பண்ணுறாங்கிறத மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசாமல் அந்த க கார்லாம் வந்து இப்போ நிற்கிற அந்த ஷெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து சீராக கொடுக்குற காரை டிசைன் பண்ணுறதுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு மீனாவை கூப்பிட்டு வராரு இப்போ முத்துவுடைய ஃப்ரெண்டு. ஸோ அவர் கூட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்வம் கூட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க வந்து டெக்கரேட்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. மாற்றி மாற்றி வந்து என்ன சாப்பிட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே மீனா வந்து முத்துட்ட கேட்கறதுக்கு பதிலாக தான் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்க, முத்து தான் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரியே வந்து மீனா கிட்ட பேச, மாற்றி மாற்றி பேசுறதுல அவர் அடிக்கடி குடிக்கிறாராம்னா அவங்க கோவப்பட்டு அப்புறமா கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவளை வீட்டுக்கு வர வேணான்னு சொன்னது உள்ளே போனவன் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. இப்போ அது மீனாவுக்கும் புரிஞ்சிருச்சு. மீனாவுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து நீங்கள் தயவு செஞ்சு முதல்ல வீட்டுக்கு போ, அண்ணனை போய் சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓர கண்ணில் பார்த்துக்கிறது, அந்த ரசிச்சுக்கிறதுன்னு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ இன்னொரு பக்கம் ஸ்ருதி சைடில் ஒரு பிரச்சனை ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. என்னென்னு வந்து பார்த்தா ஸ்ருதியோட அம்மா கிட்டக்க இப்போ ரோஹிணி பணம் வாங்கினாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அதை வந்து ரோஹிணியை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடி வந்து இந்த மாதிரி தான் ரோஹிணியை சிட்டி யூஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ரோஹிணியை வந்து இந்த ஸ்ருதியோட அம்மா சுதா வந்து யூஸ் பண்ணுறாங்க. நேராக கடைக்கே வந்து சரி பணத்தை எப்போ திருப்பி கொடுப்பேன்னு கேட்டு பணம் விஷயம் வந்து மனோஜ் கூட தெரியாதுங்கும் போது கொஞ்சம் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணலான்ட்டு ஸ்ருதியுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருமோ அந்த ரவியோட ஹோட்டல் ஓனர் பொண்ணால அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸோ அந்த நீத்துவை வந்து போய் பேசி என்ன அவன் மனசு இருக்குங்க அதை தெரிஞ்சுட்டு நீ வரணும், தெரிஞ்சுட்டு வரியா இல்லை பணத்தை கொடுக்குறியான்னு கேட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு மிக்சியை வேற தூக்கிட்டு போயிடுறாங்க. மிக்சிக்கான காசை நீயே கழிச்சுக்கோ ரெண்டு லட்சத்துலன்ட்டாங்க. ஸோ வேலையும் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காசையும் வட்டி வாங்குற மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுலேயும் ரோகிணி சிக்கிட்டு இருக்காங்க. இதில் சமைக்கிறதுக்கு ஆளை கூட்டம் தான் அவங்க ஒரே காரத்தை போட்டு அது அந்த வீட்டில் எல்லாராலையும் முடியலன்னு சொல்லிட்டு அந்த ராணியை வந்து சமைக்க வேணான்ட்டாங்க. ஆனால் அந்த ராஜா ராணியால் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் ஏதோ ஒரு திருப்பம் வரப்போகுதுன்னு தோணுது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இப்போ அடுத்து மீனா வீட்டுக்கே வந்துட போகிறாங்க, சமைச்செல்லாம் வைக்க போகிறாங்க, அதெல்லாம் பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.